கடவுளின் மனமாற்றம். கடவுள் இந்த உலகத்தை ஆறு நாட்களில் படைத்தார் அல்லவா? அந்த படைப்புகளின் ஒவ்வொரு நாள் முடிவிலும் அவர் படைத்துவிட்டு என்ன சொன்னார்? தான் படைத்தது நல்லதென கண்டார் என்ற வார்த்தையை தொடக்க நூல் புத்தகத்தில் நாம் வாசிக்கிற வாசிக்கின்றோம். இப்படி நல்லது என கண்டு கொண்டிருந்த இறைவன் இன்றைய முதல் வாசகத்திற்கு வந்து பாருங்களேன். ஆறாவது அதிகாரத்தில் என்ன காண்கின்றார்? கடவுள் மனிதரை உருவாக்கியதற்காக மனம் வருந்தினார் என்று பார்க்கின்றோம். எப்பேற்பட்ட மனமாற்றம் கடவுளுக்கு ஏற்பட்டு விட்டது. நல்லது நல்லது என பார்த்து பார்த்து இந்த உலகத்தை படைத்தார். மனிதனை தன் சொந்த சாயலாக படைத்து மிகவும் மன திருப்தி அடைந்தார். ஆனால் இன்றைய தினத்தில் பாருங்கள், படைத்த படைப்புகள் எல்லாமே நல்லதாகத்தான் கண்டார். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் நினைத்து மனம் வருந்துகிறார். அது யாரை நினைத்து? மனிதரை படைத்ததை நினைத்து மனம் வருந்தினார் என்று முதல் வாசகம் கூறுகிறது. அப்படி என்றால் அதற்கு முன்பாக ஐந்து நாட்கள் படைத்தார் அல்லவா? அந்த படைப்புகளை நினைத்து கடவுள் மனம் வருந்தவில்லை, மனிதனை குறித்து தான் மிகவும் மனம் வருந்தினார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. ஏன் கடவுளின் மன வருத்தம் இந்த அளவுக்கு வந்தது என்று கேட்டால், மனிதர்களாகிய நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய செய்த பாவங்கள் தான், அல்லது அவரது முறைமைகளுக்கு அவர் எதிர்பார்ப்புகளுக்கும் முரணாக நாம் நடந்து கொண்ட விதம் தான் அப்படி அவரை மனமாற்றத்திற்கு இட்டு சென்றிருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து கொண்டதால் தான் கடவுள் இனிமேல் எனக்கு மனிதர்களே வேண்டாம் என்று சொல்லி மனிதர்களை மட்டும் அழிக்க முற்படவில்லை. மனிதர்களோடு சேர்ந்து அவனுக்கு முன்பாக படைத்த ஆடு மாடுகள் புல் பூண்டுகள் எல்லாவற்றையும் இந்த பூமியிலிருந்து அழி அழித்து ஒழிப்பேன் என்று சொல்கின்றார். பாருங்கள், மனிதர்களுக்காக இந்த இயற்கையெல்லாம் படைக்கப்பட்டன, அவைகளெல்லாம் தவறு செய்யவில்லை. ஆனால் மனிதன் ஒருவன் தவறு செய்த பொழுது மனிதனுக்காக வேண்டி இந்த இயற்கையையும் சேர்த்தி கடவுள் அழிப்பதாக நமக்கு சொல்லித் தருகின்றார். அப்படி என்றால் இயற்கையின் அழிவுக்கும் மனிதன் தான் காரணமாக இருப்பான் என்பதை எவ்வளவு இலைமறைவு காயாக தொடக்க நூல் புத்தகத்தில் இன்றைய வாசகத்தில் சொல்லியிருக்கின்றார். உணர்ந்து பார்க்க வேண்டிய தருணம் இது. உணர்ந்து பார்த்து மனிதனாகிய நான் செய்யும் தவறால் இயற்கையும் அழிகிறது என்பதை உணர்ந்து தவறு செய்யாமல் கடவுள் முன்பாக நேர்மையாளராக நிற்போம்.